அருமையான ஒரு வீட்டு மனை தாங்க ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான இடமுங்க. 30 சென்ட்டு மொத்தமாக கொடுக்குறாங்கங்க. 10 ஃப்ளாட்டாக இருக்குங்க. ஒரு ஃப்ளாட்டோட அளவுன்னு பார்த்தோம்னா 2.75 சென்ட்டுங்க. நல்ல ஒரு அருமையான இடம். இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஒரு ஃப்ளாட்டுக்கு 1,75,000 ரூபா கேட்குறாங்க. இதுவும் இறுதி விலையில், விலை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். லோ பட்ஜெட் வீடியோ நிறையா போட்டுட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்ததுன்னா டாக்குமெண்ட்டை தரோம். லீகல் செக் பண்ணிட்டு உடனே பத்திரம் பண்ணிக்கலாமுங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க. மணப்பாறையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவு தாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம புத்தானத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. 4 வழிச்சாலையிலேருந்து வெறும் 1 கிலோமீட்டர் தொலைவு தாங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க. இந்த இடத்துல பார்த்தோம்னா ரேட்டு நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே தாங்க இருக்குது. நல்ல ஒரு அருமையான இடம். நிறையா ஃப்ளாட் இருக்குது. நிறைய வீடெல்லாம் கட்டிகிட்ருக்காங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதியும் கூட. அருமையான இடம்ங்க. நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் நேரடியாக வந்து பார்த்தா தான் இடம் பிடிக்கும். ஏன்னா நீங்கள் ஃபோனில் நிறையா பேர் என்கொயரி பண்ணுறீங்க. நேரடியாக வந்து பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.